பேர் சுனா கணேசன் நேதாஜி சுபாஷனை தென்படலி இளைஞரின் தலைவராக இருக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கோம் எங்கள் சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயம் சார்பாக எங்களோடய வள்ளியூரில் முத்துராமலிகேவராஜா சிலையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபாசராஜ் ஆசிலையும் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு வேறு இருக்கு அந்த புதுசாக இப்போ ஒரு பஸ் ஆண்டு இருக்காங்க அதனால் அந்த சிலைகளை நகட்டணும்னு சொல்கிறாங்க நாங்கள் எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் அவங்களோட பிறந்த நாள் தேவர் ஜெயந்தி எல்லாரும் சேர்ந்து அதில் ஒரு விழா கொண்டாடுவோம் அப்படி இருக்கப்பட்டதை இவங்க வந்து ஒரு அவங்களோட தன்னிச்சையாக சிலை எடுக்கணுங்கிற ஒரு இது பண்ணியிருக்காங்க இதுக்காக தான் நாங்கள் அனைவரும் எங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் மட்டும் இல்லை வள்ளியூர் உள்ள அனைத்து சமுதாய பொதுமட்டும் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கை வந்து கலெக்டரை வந்து பார்க்க வந்தோம் ஆனால் மண்டை படிசனுக்கு ஐயா இல்லை சப் கலெக்டர் அதனால எங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம் அவங்களும் செய்தித்தாள எங்களுக்கு நீங்கள் வந்து விளம்பரம் சொல்லணும் சிலையை நகர்த்த மாட்டோங்கிற சொல்லணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க அவர் சரி அப்படின்னு சொல்லி சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சிலை திறக்கப்பட்டது அந்த சிலை இந்த திமுக ஆட்சியில் எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறது வந்து மக்கள் நாங்கள் அனைவரும் அனைத்து சமுதாய மக்கள் வன்மையாக கண்டிக்கும் அப்படி இதை தாண்டி இவ்வளவு பொதுமக்கள் நாங்க சொல்லி இதை தாண்டி அவங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்தார்கள் என்றால் கடும் தீவிரமான போராட்டங்கள் தீவிரமான போராட்டம் அனைத்து ஊர்களில் வந்து ஐந்து பத்தாயிரம் பேர் திரட்டணும்